காரமடை பொதுமக்களுக்கு வணக்கம். பெள்ளாதி குளம் காரமடையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குளம் தான் இந்த பெள்ளாதி குளம். இப்போ இந்த பெள்ளாதி குளம் உயிர் பலி கேட்டு காத்துட்ருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த பெள்ளாதி குளத்தை தூர்வாரி கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் ஆகுது. பெள்ளாதி குளத்தோட கரை வந்து தற்பொழுது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மோசமாயிட்டு வருது. அதிக மழை பொழிவு இருக்கும் காலத்தில் டேம் வந்து நிறைஞ்சு தண்ணி இந்த மாதிரி வெளியில் போயிட்டுருக்குது. தண்ணியே இல்லாட்டி கூட அத்திக்கடவு திட்டத்திலேருந்து குழாய் மூலமாக தண்ணி கொண்டு வந்து இந்த குளத்தை எப்போவுமே நிறைஞ்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. விவசாயிகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இந்த ஏரியாவில் காரமடையில் 40 அடிக்கு போர் போட்டால் சூப்பராக தண்ணி வருதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த குளமாக கூட இருக்கலாம். இவ்வளோ அழகான குளம் சுமார் ஒரு கிலோமீட்டருக்கும் அதிக பரப்பளவில் இந்த குளம் இருக்குது. விஷயம் என்னென்னா, இந்த குளத்தை சுற்றிலையுமோ இருக்கக்கூடிய கரை வந்து இப்போ ரொம்ப மோசமாயிட்டே வருது. முதல் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியல. இந்த குளத்துக்கு தண்ணி வெளியே போகிற இந்த பகுதியில் முன்னால் ஒரு சின்ன கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக புதர் மண்டி கிடக்குது. தண்ணி அதிகபட்சமாக வரும்போது இந்த கோயிலுக்குள்ள வழியில் மொத்தமாக நிறைஞ்சு வர தண்ணி கோயிலுக்கு வருதுன்னு ரெண்டு ஹிந்திக்கார தம்பிங்க அந்த கோயிலுக்கு மண்ணை வச்சு அணை கட்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து தண்ணி எச்சா வரும்போது தான் சாதாரண நாட்கள்லேயே குளத்துலேருந்து தண்ணி லீக்கேஜ் ஆகி வரும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி வந்து சில இடங்கள்ல லீக்கேஜ் ஆகி போயிட்டுருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்பாகி பெரிய அளவில் வெளியில் வந்தால் பல உயிர்களை பழி வாங்கும். பார்க்குறக்கு இப்போதைக்கு அழகாக இருந்தாலும் துர்நாற்றம் வீசுது. ஏன்னா காரமடையோட மொத்த கழிவு நீரும் இந்த குளத்துல தான் கலக்குது. பாருங்க, கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த செடி செத்தையான பகுதி தான் காட்டுறேன். டேமுக்கு, அதாவது குளத்தோட கரைக்கு ஒரு முன்பகுதியில் டேமேஜ், எங்கே டேமேஜ் ஆயிருக்குன்னு கூட நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு செடியும் செத்தையுமா வளர்ந்து நிற்கிது. அங்கேருந்து லீக்கேஜ் ஆகி வர தண்ணி தான் இது. இது வருஷம் பூரா ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் ஆகி மொத்தமாக உடஞ்சிதுன்னா இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட நிலைமை என்ன பாருங்க. அந்த எந்த இடத்துலேருந்து தண்ணி நமக்கு லீக்கேஜ் ஆகி வருதுன்னே தெரியாத அளவுக்கு அங்கே வந்து புதர் மண்டி கிடக்குது. அழகான ரோட்டு ஓரமாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு பின்னால் அந்த டேம்லேருந்து தண்ணி வெளியே வர இடம். இது டேமுக்கு கீழ்ப்பகுதி, வெளிப்பகுதி. புதர் பாருங்க, தண்ணி வந்துகிட்டு இருக்கு. புதர் மண்டி கிடக்கு. இதுக்குள்ளே போய் அது எங்கேருந்து தண்ணி லீக்கேஜ் ஆகுதுன்னு பார்த்து அதை நம்ம வந்து கரையை வந்து பலப்படுத்தணும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இப்பகுதி பொதுமக்கள் வந்து கேட்டுக்கிறாங்க. மேலும் இந்த பகுதியோட கரை பகுதிங்கிறது முதல்ல வந்து ஒரு டிராக்டர் போகிற அளவுக்கு அழகாக இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு. இப்போ அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஒரு பைக் போகிற அளவுக்கு தான் அந்த குளத்தோட கரை இருக்குது. குளம் பாருங்கள், அழகாக ஒரு கிலோமீட்டர் குளம் காரமடையில் அட்டகாசமாக அமைஞ்சிருக்கு. சுற்றி வேற சுத்தம் பண்ணி ஒரு போட்டு கீட்டு விட்டு அழகான ஒரு தீம் பார்க் போல் இதை பயன்படுத்தலாம். குளத்தோட முன்பகுதியை காட்டுறேன். கரையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரெண்டு பக்கமும் செடி முளைச்சி பார்க்க பசுமையாக இருந்தாலும் ஆபத்து நிறைஞ்சு தான் காணப்படுது. சட்டவிரோதமாக நிறைய பேர் வந்து இந்த கரையில் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம அந்த கரையை காட்டுறோம். சட்டவிரோதமாக சமூக விரோதிகள் மீன் பிடிக்கிறதாகவும், சமூக விரோதிகள் குடிமகன்கள் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த இடமாகவும் இந்த இடம் இருக்குது. சாயங்காலத்துக்கு மேலே குடிமகன்கள் வந்து இந்த ரோட்டில் உட்காந்து குடிக்கிறாங்க. தப்பி தவறி கீழே விழுந்தாங்கன்னா தண்ணிக்குள்ளே தான் விழுவாங்க. மேலும் கரையோரத்தில் இந்த மாதிரி அசுத்தம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்கிறாங்க. ரொம்பவே அருவருப்பாக இருக்குது இந்த கரையில் மேலே வர்றதுக்கு. பாருங்கள், ஒரு பைக் போகிற அளவுக்கு தான் இதில் வழி இருக்குது. கரையோரத்தில் இருக்கக்கூடிய இந்த செடிகள் வந்து கரை அரிப்பு ஏற்பட்டு செடி இருக்குது. சில இடங்களில் செடி இல்லாமல் பார்க்கவே பயமாகவும் இருக்குது. ஏமாந்த செடி ஓரத்தில் யாராவது தப்பி தவறி பைக்கில் போகிறவங்க விழுந்தாங்கன்னா, செடி தான் இருக்குல்ல அப்படின்னு விழுந்தாங்கன்னா, ஆனால் அவங்க நேராக வந்து தண்ணிக்குள்ளே தான் விழுவாங்க. கரையிலையும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
பாருங்க, மொத்தமாக மண்ணெரிப்பு ஏற்பட்டு கரையை ஓரமாகவே வந்து கரையை உடஞ்சி அதாவது அரிப்பு ஏற்பட்டு தண்ணி வந்து நிற்கிது. ஒரு பைக்கில் போகிறவங்க காலை இடறி கீழே விழுந்தாலோ, நைட்டில் இதில் நடந்து வரவங்க யாராக இருந்தாலோ, மது பிரியர்களோ இந்த வழியாக வந்தாங்கன்னா கண்டிப்பாக கால் இடறி தண்ணிக்குள்ளே விழுந்துருவாங்க. ரொம்ப ஆழமான பகுதி, சுமாராக ஒரு தந்திக்கம்பு அளவுக்கு ஆழம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு தண்ணி இருக்குங்கும்போது இந்த இடத்துல வந்து ரொம்ப ஆழமான பகுதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விழுந்தாங்கன்னா அவங்களோட உயிர் கண்டிப்பாக போயிடும். இது நம்ம பெல்லாதியில் குளத்துப்பாளையம் நகரம், நகரம் இல்லை கிராமம். தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே மேலே நிறைஞ்சது அப்படின்னு சொன்னால் இந்த ஊருக்குள்ளே வரைக்கும் வரும் தண்ணி. இப்போ தண்ணி ஊருக்குள்ளே வராத அளவுக்கு பண்ணிட்டாலும் இந்த பகுதியில் வந்து தண்ணி இது வரைக்கும் எப்போவுமே நின்றுட்டு இருக்குது. கோயிலுக்கு வரவங்க கோயில் விசேஷங்கள்லாம் எதுவும் செய்ய முடியறதில்ல. கரையை கொஞ்சம் பலப்படுத்தி இன்னும் கொஞ்சம் தண்ணீரோட அளவை குறைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்பகுதி பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்ச வண்ணம் இருக்கிறாங்க. காரமடை பேரூராட்சி நகராட்சி, காரமடை நகராட்சி இதற்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து தீர்மானம் போட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணாங்கன்னா ரொம்ப பாதுகாப்பான ஒரு இடமா இந்த இடம் இருக்கும்னு பொதுமக்கள் நினைக்கிறாங்க. இது குளத்தோட பின்பகுதி. தண்ணீர் வந்து கோயில் வரைக்கும் வந்திருக்குது. குளத்தோட கரை உடைந்து எப்போ வந்து உயிர் பலி வாங்கும்னு தெரியல. அதுக்கு முன்னாலே நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் கரையை பலப்படுத்தினா ரொம்ப நல்லதுன்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
வருங்க. அப்புறம் அங்கே தண்ணி கடை போனால் கம்மியாகுங்க. நம்மளுக்கு அந்த பக்கம் போக இல்லைங்களே. அந்த பக்கம் தோட்டத்துக்காரரெல்லாம் சொன்னால் தான் ஆகுங்க. அந்த ஏழு பள்ளம் தண்ணி வந்தால் தான் இதுக்கு நிறைய தண்ணி பள்ளம் வந்தால் தான் நிறையுங்க. இல்லைங்க, இன்னும் வர தண்ணி அப்படியே இறங்குங்க. வந்து மோதி அப்படியே இறங்குங்க.
இறங்கிட்டே இருக்கும்.
மாதம் மழை இத்தனோடு தண்ணி கூட வரலின்னா தான் ஒரு 2 அடி இறங்குங்க.
ம் ஆமாம்.
அது அது வரையிலும் இறங்காது.